ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம் தரிசிக்க இருக்கும் இந்த க்ஷேத்திரம் 500 ஆண்டு பழமையான சிவாலயம். இந்த சிவாலயம் அமைந்துள்ள இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் நாயக்கன்பேட்டை என்ற கிராமத்தில் இந்த புராதன 500 ஆண்டுகள் பழமையான ஆலயம் அமைந்துள்ளது. அருள்மிகு அபிராமி உடனுறை அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எப்படி திருக்கடையூரில் சஷ்டியத்தை பூர்த்தி, பீமரத சாந்தி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்குதோ அதே போல் இந்த திருக்கோவில்லையும் 60வது கல்யாணம், சஷ்டியத்தை பூர்த்தியை சொல்கின்ற அந்த 60வது கல்யாணம், பீமரத சாந்தி, திருமண நாள், இது போன்ற நாட்களில் யாகம் நடத்தி கோமாதா பூஜைக்கு பிறகு அபிஷேகம் ஆராதனையை முடித்து அந்த மணமக்களுக்கு சிறப்பாக அந்த நிகழ்ச்சிகள் நடக்க நடக்க ஏற்பாடு கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. இந்த கோவிலை நம்ம சமீபத்தில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த கோவில் அமைந்துள்ள இடம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்திலிருந்து வாலாஜாபாத் செல்லும் வழியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் நிர்வாகத்துடைய எண்களை கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். மேலும் தகவலுக்கு இந்த கோவில் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு அறியலாம்.